வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, எண் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு நாம விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சிறப்பு பதிவா, அதாவது இந்த மாதத்துல நான்கு கிரகங்களுடைய பெயர்ச்சியும் நடக்க போகுது. ஒரே மாதத்துல நான்கு கிரகங்கள் பெயர்ச்சி ஆகும்போது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மிக பெரிய அளவுல இல்லாட்டிலும் சின்ன சின்ன மாற்றங்கள், அது போக நீண்ட நாட்களாக தடைகளாக இருந்த சில விஷயங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு காலமாக தான் இருக்க போகுது. அதை பத்தி தான் இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நீங்க இந்த சேனலை முதன் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிஃபிகேஷனா வந்துட்டு இருக்கும். இன்னைக்கு விருச்சிக ராசி அன்பர்கள் இன்னைக்கு நேரத்துக்கு பாத்தீங்கன்னா எப்படி இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது எல்லாமே நல்ல வளர்ச்சியை தான் சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. கடந்த ஒரு பத்து வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது இப்போ இன்னைக்கு நேரத்துக்கு ஒரு நல்ல வளர்ச்சியை சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. ஆனாலும் அந்த வளர்ச்சியில ஏதோ ஒரு புள்ளி வச்ச மாதிரி சில தடைகள் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. என் வளர்ச்சியை சந்திக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த வளர்ச்சியை அடைவதற்குள்ள நீங்க படும் பாடு மிகப்பெரிய ஒரு பிரம்ம பிரயத்தனம் தான் எடுக்கிற மாதிரி இருக்கு. ஒவ்வொரு தொழிலையும் சரி, வேலை சம்பந்தமான விஷயத்திலையும் சரி, குடும்பம் சம்பந்தமான விஷயத்திலையும் சரி, இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் மிக பெரிய தடைகளை தாண்டி தாண்டி ஒவ்வொரு விஷயத்தையும் சாதிச்சிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். தன்னுடைய பிறந்த கால லைஃப்ல இருந்து இப்போ வரைக்கும் பாத்தீங்கன்னா அவர்கள் செய்த விஷயங்கள் எல்லாமே நல்ல நல்ல ஒரு வளர்ச்சியை தான் சந்திக்கும். ஆனாலும் அந்த வளர்ச்சியில ஏதோ ஒரு மன குறைபாடுகள் இந்த விருச்சிக ராசிக்கு எப்போதுமே இருக்கும். அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் நிறைய பேர் பாத்தீங்கன்னா கலைத்துறையில இருப்பீங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு யூனிஃபார்ம் போட்ட ஒரு துறையில இருப்பீங்க. காவல்துறை, தீயணைப்பு துறை, அந்த மாதிரியான பாதுகாப்பு துறை, இந்த மாதிரியான காவல் செய்யும் ஒரு தொழில்ல இருக்கக்கூடியவர்கள் தான் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள். தொழில் செய்யறவங்களா இருந்தீங்கன்னா பெரிய பெரிய கார் ஷோரூம், அடுத்து பாத்தீங்கன்னா ஆஹ் கட்டிட தொழில்ல பெரிய பெரிய அளவுல செய்யறது, அந்த மாதிரியான கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பத்தி பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய அளவுல செய்யக்கூடிய ஒரு விருச்சிக ராசி அன்பர்களாக தான் இருப்பீங்க. இப்படிப்பட்ட இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கடந்த ஒரு நான்கு மாதத்துல மிகப்பெரிய மாற்றம் அந்த தொழில்ல நிறைய ஆஃபர்ஸ் வந்ததுங்க. நான்கு மாதத்துக்கு முன்னாடி உங்களுக்கு நிறைய ஒரு வாய்ப்புகள் வந்தது. அந்த வாய்ப்புகள் எல்லாமே தட்டி போகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருந்திருக்கு. சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த சுரங்க தொழில், அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த க டைல்ஸு, கிரானைட்ஸு, அந்த மாதிரியான ஒரு இருக்கக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி அன்பர்கள் நிறைய பேருக்கு உங்களுடைய வாய்ப்புகள் எல்லாமே தட்டி போகின்ற ஒரு நாட்களாக தான் இருந்தது கடந்த காலத்துல. உங்களுடைய ராசிக்கு அதிபதி உங்களுடைய ஆறாம் இடத்துல ஆட்சி பெற்று இருந்தாலும் அந்த ஆட்சி பெற்ற அந்த செவ்வாயாகப்பட்டவர் கடந்த ஒரு ஒரு மாதத்திற்கு நாற்பது நாட்கு மேலாக அந்த ராகுவோட சேர்ந்து இருந்ததுனாலதான் இவ்வளவு பிரச்சனையும் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வேலையவே விடக்கூடிய ஒரு சூழ்நிலை, எவ்வளோ பெரிய அரசாங்க உத்தியோகமா இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய ஒரு பதவியில இருந்தாலும் சரி, அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை சந்திச்சிருப்பீங்க. அந்த மாதிரியான ஒரு நெருக்கடி இருக்கிற நேரத்துல சில பேர் நிறைய பேர் வேலையை விடக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா இடைவிடாது தூக்கம் இல்லாம உழைச்சிருப்பீங்க. நாள் பகலா இரவு பகல் வாராம தூக்கம் இல்லாம ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலையெல்லாம் த சந்திச்சிருப்பீங்க விருச்சிக ராசி அன்பர்கள். என்ன பணம் வந்து பிரயோஜனம் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு? குடும்பத்துல நிம்மதி இல்லை, வாழ்க்கையில நிம்மதி இல்லை. இந்த மாதிரியாக தான் நீங்க போராடிட்டு இருக்கிறீங்க. நீங்க போகாத தெய்வம் இல்லை. நீங்களும் எப்பொழுதுமே பாத்தீங்கன்னா இந்த சஷ்டிக்கு அடுத்து பாத்தீங்கன்னா வைகாசி விசாகம், தைப்பூசம் இந்த மாதிரியான ஒரு நேரத்துலலாம் நிறைய பால் காவடி எடுக்கிறீங்க. முருகனுக்கு நிறைய ஒரு ஆஹ் அபிஷேகம் ஆராதனைகள்லாம் டைம் கிடைக்கும் போது நீங்களும் செஞ்சுக்கிட்டே இருக்கிறீங்க. அப்படி செய்தும் கூட சில விஷயங்கள் உங்களுக்கு தடைகளாக தான் இருக்குது. சில பேருக்கு இந்த நான்கு மாதத்துல மிகவும் உடல் நிலை சரியில்லாத ஒரு நேரமாக இருந்திருக்கும். எதுக்கெடுத்தாலும் கீழே விழுறது. அப்பந்தான் பைக் வாங்கியிருப்பீங்க, போய் கீழே விழுந்துட்டு வந்திருப்பீங்க. கார் வாங்கியிருப்பீங்க, கார் போய் ஆக்சிடென்ட் ஆயிருக்கும். இதனால உங்க குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய சேதங்கள்லாம் ஏற்பட்டிருக்கும். இந்த மாதிரியான ஒரு தொல்லைகளை சந்திச்சிட்டு இருக்கிற இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அந்த ராசிக்கு அதிபதி செவ்வாயாகப்பட்டவர் குருவோட சேர்றார். ஏழாம் இடத்துல சேரும் போது குருமங்கள யோகம் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு. அடுத்து ஒவ்வொரு கிரகங்களும் அந்த நான்கு கிரகங்களுமே அடுத்தடுத்து ஒரு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாகும். தொழில பாத்தீங்கன்னா நிறைய ஒரு லாபம் அடைவதற்கெல்லாம் ஒரு நிறைய சாத்தியக்கூறுகள். லாபஸ்தானத்துல அந்த கேது பகவான் இருந்தாலும் கூட அந்த லாபஸ்தானாதிபதியாகப்பட்ட அந்த புதன் பகவான் பாத்தீங்கன்னா கரெக்டா லாபஸ்தானத்துக்கே வராரு. உங்களுடைய இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல இருபதாம் தேதி அந்த லாபஸ்தானாதிபதி உங்களுடைய லாபஸ்தானத்திற்கே வரும்போது உங்களுடைய கிடைத்த வாய்ப்புகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல வெற்றி அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இதனால் வரைக்கும் கிடைத்த வாய்ப்புகள் வந்திருக்கு, ஆனா அதை கை நழுவி போச்சுதான் சொல்லணும் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. வேலையில இருக்கக்கூடியவர்கள் மெயினா இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு ஒரு முறை நீங்க வேலைய ஒரு மாற்றம் செய்துக்கிட்டே இருக்கிறீங்க. ஏன் இந்த ஒரு மாற்றம்? ஏன் உங்களுக்கு ஒரு மனசு பதட்டமாகவே இருக்குது? எப்ப பார்த்தாலும் நமக்கு ஏதாவது நடந்துருமோ, இல்ல குடும்பத்துக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருமோ, நம்ம வேலை இல்லாம இருந்தா எவ்வளோ ஒரு பிரச்சனையா ஆயிடும். ஏன்னா நீங்க வாங்கி வச்ச கடன்கள் அவ்வளோ ஒரு நிறைய இருக்கு. ஏன்னா நீங்க உங்களுடைய வாழ்க்கையவே பார்த்தீங்கன்னா கடன்கள் மூலமாகவே சமாளித்து வந்துகிட்டே இருக்கிறீங்க. யார் ஒருவருக்கு அந்த செவ்வாய் அதிபதியா இருக்குதோ அந்த செவ்வாய்க்கு உண்டான ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். எப்போதுமே தலை சூடா இருந்துகிட்டே இருக்கும். ரொம்ப ஹீட் பாடியா இருப்பீங்க. தலைவலி பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். எதுக்கெடுத்தாலும் கோபம் அதிகமாக வரும். இந்த மாதிரியான ஒரு காரணங்களால நீங்க இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் கடந்த ஒரு மூணு வருஷத்துக்கு மேலாக அந்த வேலையில ஒரு மாற்றம் செய்துக்கிட்டே இருக்கிறீங்க. இங்கேருந்து வெளிநாடுக்கு போனோன்னு ட்ரை பண்ணீங்க, அங்கேயும் போனீங்க, அங்கேருந்து போய் வேற இடத்துக்கு போகக்கூடிய ஒரு மாற்றம் வந்துச்சு. இதனால குடும்பத்தோடு சேர்ந்து இருக்க முடியாத ஒரு சூழ்நிலையை அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க இந்த விருச்சிக ராசி அன்பர்கள். இன்னமும் சொல்றேன், இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நீங்க போற இடத்துல அலுவலகத்துல எந்த விதமான பதட்டமும் இல்லாம வேலை செய்யுங்க. முதல்ல உங்களுடைய மைனஸ் பாயிண்டே பார்த்தீங்கன்னா, தொழில் செய்பவர்களை விட இந்த வேலை செய்பவர்கள் அவர்களுடைய அலுவலக இடத்துல மிக பெரிய அளவுல பதட்டத்தோடையே செயல்படுறீங்க. எங்க நம்ம தப்பா செஞ்சிடுவோமோ, ஏதாவது தேவையில்லாம நம்மளுடைய உயர் அதிகாரிகள் நம்மளையே தேவையில்லாம பேசிடுவாங்களோ அப்படின்ற ஒரு பயத்திலேயே நீங்க அந்த ஒரு வேலையை செய்யறதுனால மிகப்பெரிய அளவுல அதனால பாதிக்கப்படுறீங்க. இதனால அதுல இருந்து வெளியில போகக்கூடிய ஒரு சூழ்நிலை, சக ஊழியர்களோட தேவையில்லாத கருத்து வேறுபாடு, இதெல்லாம் இருக்க இருக்க உங்களுக்கு அந்த வேலை மாற்றம் இருந்துகிட்டே இருக்கும். இந்த குணாதிசயங்களை நீங்க கண்டிப்பாக மாத்துனீங்கன்னா இந்த மாதத்துல இருந்தே உங்களுக்கு அதற்குண்டான ஒரு சாத்தியக்கூறுகள், நீங்க எங்க இருக்கிறீங்களோ அங்க நிரந்தரமாக வேலை வாய்ப்பு வேலை பண்றதுக்கு உண்டான ஒரு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கு. உங்களுடைய குணங்கள் எல்லாத்தையுமே மாத்துங்க. மற்றவர்களிடம் சிரிச்சு பேசுறதுக்கு நீங்க வெளியில வரணும். விருச்சிக ராசி என்பவர்கள், இது முக்கியமா நான் உங்களுக்கு சொல்றது, மற்றவர்களிடம் சிரித்து பேசுவதற்கு பழகி கொள்ளணும் நீங்க. ஏன்னா எல்லாருமே உங்களை சுத்தி எதிரிகளா இருக்கிறாங்க. எப்படி மேடம் நான் சிரிச்சு பேசுறது? போன மாசம்தான் எனக்கு ஒரு நெருங்கிய நண்பர் ஒருவர் எனக்கே அந்த வேலையை ஒரு பாதிப்பு ஏற்படும் அளவிற்கு ஒரு பிரச்சனையை பண்ணிட்டாரு. இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய நேரத்துல நாங்க எப்படி சிரிச்சு பேசுவது அப்படின்னு கேக்குறீங்க. நீங்க சிரிச்சு பேசினாதான் உங்களுடைய வாழ்க்கை தரம் முன்னேறும், உங்களுடைய வேலையாகப்பட்டது நிரந்தர வேலையாக இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதனால உங்களுடைய ஒரு குணத்தை கொஞ்சம் மாத்திட்டீங்கன்னா இந்த விருச்சிக ராசி என்பவர்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகளையும் வசதிகளையும் பெறுவதற்கு ஒரு சிறந்த, ஏன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய திறமை அந்த அலுவலகத்துல யாருமே கிடையாது. ஏன் உங்களுடைய மேலதிகாரிக்கு கூட கிடையாது. எங்க ம தவறை கண்டுபிடிக்கிறதுன்றது உங்களுக்கு தான் தெரியுமே, உங்களுடைய மேலதிகாரிகளுக்கு கூட தெரியாது. அந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகளுக்கு இந்த மாதம் உங்களுக்கு ஒரு தீர்வாக இருக்க போகுது. வேலையில ஒரு நல்ல ஒரு மாற்றம் வரப்போகுது. ஏன்னா குருமங்கள யோகம் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு நாள் இருக்க போகுது. அதனால ஒரு வேலையில ஒரு நல்ல ஒரு சேஞ்சஸ் கிடைக்க போகுது. இங்கேயே இருங்க, இங்கேயும் வேலையை விட்டு போக வேண்டிய அவசியம்லாம் இல்லை. அந்த வேலையிலேயே உங்களுக்கு க கிடைக்கக்கூடிய இது பார்த்தீங்கன்னா மதிப்பும் மரியாதையும் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். விருச்சிக ராசி அன்பர்கள் குடும்பத்துல இருக்கக்கூடியவர்கள், அதாவது கணவன் மனைவியா இருக்கக்கூடியவர்கள், நிறைய பேர் கணவன் மனைவி காதல் பண்ணி திருமணம் செய்த தம்பதியர்கள் தான் நிறைய பேர் விருச்சிக ராசி அன்பர்கள். காதல் செய்து திருமணம் செய்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாங்க ரெண்டு பேரும் பிரிவுல இருக்கோம். தேவையில்லாத ஒரு பிரச்சனைகள்னால அவங்க குடும்பத்துல இருக்கிறவங்க எங்களுடைய வாழ்க்கையில தலையிடுறாங்க, இங்க இருக்கிறவங்க அவங்களுடைய வாழ்க்கையில தலையிடுறாங்க. இப்படி இந்த மாதிரியான மூன்றாம் நபர்கள் மூலமாக பிரிந்த விருச்சிக ராசி அன்பர்கள் நிறைய பேர் இருக்கிறீங்க. அவர்களுக்கு எல்லாருக்குமே நான் ஒண்ணு சொல்ல விருப்பப்படுறேன். இந்த மாதத்துல இருந்து அந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகள் இருந்து எல்லாமே விலகக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா உங்க மேல எந்த தப்பும் கிடையாது. உங்களுடைய கிரக கோச்சாரங்கள் மூலமாக தான் உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு மாற்றங்கள் நடந்துட்டே இருக்குது குடும்பத்துல. அதனால நீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து நீங்க வாழ பழகிட்டீங்கன்னா விருச்சிக ராசி என்பவர்கள் உங்களை மாதிரி இணை பிரியாத தம்பதிகள் வேற யாருமே கிடையாது. ஏன்னா நீங்க பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணல, ஒரு ஒரு லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிருக்கிறீங்க. அடுத்து அரேஞ்சு மேரேஜா இருந்தா கூட அவர் எப்படி இருந்தாலும் நான் சமாளிக்கக்கூடிய எனக்கு திறமை உண்டு அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஏன் உங்களுக்கு மூன்றாம் நபர் மூலமாக அந்த கருத்து வேறுபாடு, மூன்றாவது நபர்களை நீங்க உங்களுடைய வாழ்க்கைக்குள்ள சேர்க்கவே சேர்க்காதீங்க. வா விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஒரு முக்கியமான அறிவுரை என்னன்னா, மூன்றாம் நபர்களை வாழ்க்கைக்குள்ள சேர்க்கவே சேர்க்கக்கூடாது. அப்படி சேர்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை ஆகப்பட்டது மிக பெரிய அதல பாதாளத்திற்கு செல்லக்கூடிய ஒரு நிலைமை ஆயிடும். அதனால அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையெல்லாம் மாறக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு, வெளிநாட்டு வாழ் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல மிகப்பெரிய அளவுல தொழில ஒரு மாற்றம் நடக்க போது. அதுலேயும் யூகே மாதிரியான, அதாவது லண்டன், அடுத்து யுனைடெட் கிங்டம், அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான இடத்துல இருக்கக்கூடிய நபர்களுக்கு மிகப்பெரிய அளவுல அவங்க தொழில ஒரு பெரிய ஒரு முன்னேற்றம் இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு இது நாள் வரைக்கும் அவங்க தொழில சின்ன சின்ன தடைகள் இருக்கு, அது எல்லாமே விலகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு நீங்க நீங்க வேலை பார்க்குற கண்ட்ரில இருந்து வேற இடத்திற்கு மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். இல்லை நீங்க இது வரைக்கும் எங்கேயுமே அப்ளை பண்ணல, எனக்கு இதுவே சாட்டிஸ்ஃபையா இருக்கு அப்படின்னு சொல்றவங்களுக்கு இந்த இடத்துல பதவி உயர்வு, வருமானம்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமா. ஏன்னா உங்களுடைய ஆறாம் வீட்டு அதிபதி ஏழாம் இடத்துல குருமங்கள யோகமாக காட்சி அளித்ததுனால உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல வேலையிலையும் ஒரு நல்ல திடீர் திருப்பங்கள் வருவதற்கு ஒரு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கு. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி சொல்லிட்டு இருக்கிறோம். விருச்சிக ராசி அன்பர்கள் நீங்க எப்போதும் போல பாத்தீங்கன்னா இந்த மாதத்துலயும் அந்த முருகனுடைய வழிபாடு விடைவிடாம பண்ணுங்க. கார்த்திகை விரதம் இருங்க. இந்த மாதத்துல கார்த்திகை அன்னைக்கு விரதம் இருந்து நீங்க முருகனை வழிபாடு பண்ணுனீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல ஒரு மாற்றம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதை நம்ம கோச்சார நிலவரப்படி சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதகத்துல தசாபுத்திப்படி பலன்களை பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய வாழ்க்கையில சில அட்வைஸ் இல்லாமலே நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறோம், எங்களுடைய பெற்றோர்களை பிரிந்து வாழ்ந்துட்டு இருக்கிறோம், எங்களுக்கு எங்களுடைய குழந்தைகளுக்கு கல்வி முதலான ஒரு அறி வழிகாட்டுதல் இல்லை. அடுத்து எங்களுடைய வேலை வாய்ப்புல எங்களுக்கு வழிகாட்டுதல் இல்லை, எங்களுடைய தொழிலில் ஒரு வழிகாட்டுதல் இல்லை. இப்படி தன்னுடைய வாழ்க்கையில பிரச்சனைகளை மட்டுமே சந்திச்சிட்டு இருக்கிற இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நான் ஜோதிட ரீதியாக கவுன்சிலிங் கொடுத்துட்டு இருக்கிறேன். உங்களுக்கு ஜாதகம் இல்லை, அடுத்து எங்களுக்கு பிறந்த காலத்துல இருந்து ஜாதகம் இல்லை, இப்போ உங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு, அவங்களுக்கு ஜாதகம் எழுதணும் அப்படின்னு நினைக்க, நியூமராலஜி படி ஜாதகம் எழுதணும் அப்படின்னு நினைக்கிறவர்களுக்கு நான் வாட்ஸ்அப்பில் பிடிஎஃப்ல ஜாதகமும் சென்ட் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த விதமான விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்கள் என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.